வணக்கம் மக்களே, நான் விஜித்ரன். என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியுமான அர்ச்சுனா அவர்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கடந்த ஒரு சில கிழமையா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிழமை இருக்கும், வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துல இருந்தாருன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னத்துக்காக போனாருன்ற எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஐநாவில் கலந்து கொள்ற விதமாக, அதாவது ஈழத்தமிழர்கள் சார்பாக வந்து ஒரு பிரதிநிதியாக ஐநாவில் கலந்து கொள்ளும் விதமாக வந்து கௌரவ முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியுமான பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வந்து என்ன சொல்றது, வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துல இவ்வளவு காலம் இருந்தாரு. அதை முடிச்சு கொண்டு நாடு திரும்பியிருக்காரு. நாடு திரும்பினது மட்டும் இல்லாம தற்சமயம் இலங்கை பாராளுமன்றத்துல வரவு செலவு திட்டத்தின் கூட்டத்தொடரில் வந்து கலந்து கொள்ளும் விதமாக வந்து பாராளுமன்றம் சென்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க, பாராளுமன்றத்திலிருந்து ஒரு நேரலை போட்டிருந்தாரு. உங்களை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இன்றைக்கு இலங்கையின் வரவு செலவு திட்டம் தொடர்பாக வந்து கௌரவ எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து உரையாற்றி இருக்கிறார். கிட்டத்தட்ட 1 மணி 1:30க்கு பிறகு வந்து இது ஆரம்பமாகும்னு சொல்லி என்ன சொல்றது, இந்த பட்ஜெட், அதாவது வரவு செலவு திட்டம் தொடர்பாக முழுமையான அவருடைய உரைக்கு பிற்பாடு தான் அது சம்பந்தமான ஆலோசனைகள் பாராளுமன்றத்தில் நடைபெறும்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியுமான அர்ச்சுனா அவர்கள் வந்து என்ன சொல்றது, தன்னுடைய முகநூல் நேரலையில வந்து இன்று தற்சமயம் பாராளுமன்றத்திலிருந்து ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாரு. இந்த செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு செஞ்சாங்க. எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.